அறந்தாங்கி மண்டல புகைப்பட கலைஞர்கள் மற்றும் ஒளிப்பதிவாளர்கள் நலச்சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் அறந்தாங்கி மண்டல புகைப்பட கலைஞர்கள் மற்றும் ஒளிப்பதிவாளர்கள் நலச்சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் இன்று தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. சங்கத்தின் துணை செயலாளர் சுதாகர் பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சிக்கு சங்கத்தின் தலைவர் சரவணன் தலைமை வகித்தார். செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், மூத்த நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். முதல் நிகழ்ச்சியாக மூத்த நிர்வாகிகள் குத்துவிளக்கு ஏற்றி கூட்டத்தை தொடங்கி வைத்து சங்க உறுப்பினர்களின் உறவினர்களின் மறைவிற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் சங்கத்தின் செயலாளர் வினோத் சங்கத்தின் செயல்பாடுகள் குறித்த அறிக்கையினை வாசித்தார். சங்கத்தின் வரவு செலவுகளை பொருளாளர் வேலவேந்தன் விளக்கி கூறினார். அதனைத் தொடர்ந்து புதுக்கோட்டையில் அமைக்கப்பட்ட அறந்தாங்கி ஸ்ரீ வளர்மதி காலேஜ் மூலம் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமினை சங்கத்தின் கௌரவ தலைவர் அரவிந்தன் துவக்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் பங்கு பெற்ற அனைவருக்கும் ரத்தம் மற்றும் சர்க்கரை பரிசோதனை செய்யப்பட்டு அவர்களுக்கு மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. பொதுக்குழுவில் கலந்து கொண்ட அனைத்து சங்க உறுப்பினர்களுக்கும் அடையாள அட்டையுடன் 2025ஆம் ஆண்டிற்கான சங்க கேலண்டரும் வழங்கப்பட்டது. விழாவில் 25 ஆண்டு காலம் கண்ட நிறுவனங்களுக்கும் மூத்த நிர்வாகிகளையும் நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டார்கள். திருச்சி பட்டுக்கோட்டையிலிருந்து வந்த கலர் லேப் நிறுவனத்தினர் புகைப்பட கலைஞர்களுக்கு கண்காட்சி வைக்கப்பட்டிருந்தது. நிறைவாக சங்கத்தின் துணை தலைவர் முத்துராஜா நன்றி கூறினார். விழாவில் புகைப்பட கலைஞர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். இது வந்து விழாவிற்கு அழைப்பு.
அப்படியே இருங்க, நான் போட்டோ எடுத்துக்கிறேன்.
நீளம் சங்கத்தின் நிதி உதவி போது 1,12,960 ரூபாய். நன்றி.
அதற்கு முன்பாக நமது சங்கத்தினை கடந்த சங்கம் ஆரம்பிக்கின்ற காலத்திலிருந்து சிறப்பாக வழிநடத்தி சிறப்பாக நிர்வாகம் செய்த முன்னாள் நிர்வாகிகளை கௌரவிக்கும் நிகழ்வு தற்போது நடைபெறுகிறது. அவர்களுக்கு இப்போது மரியாதை செய்யப்படுகிறது. கடந்த நம்ம சங்க
அண்ணே கொஞ்சம் சேர்த்து நில்லுங்க. இல்லைங்க, கேமரா பாருங்க.
அடுத்ததாக
சார், அப்படியே கேமரா பாருங்க.
குழு உறுப்பினர்.
அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நமது சங்கத்தினுடைய
ஆல்ரெடி ஏற்கனவே எல்லா வியாதி நம்ம கிட்ட வச்சிருக்கோமே.
ஆ.